வணக்கம், இது AranSei. நான் haseef. இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் அருள் எழிலன் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இந்திய மல்யுத்த சங்கத்தினுடைய தலைவராக இருந்த பிரிஜ்பூஷன் சிங்குக்கு எதிராக மல்யுத்த வீராங்கனைகள் வந்து பாலியல் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த பாலியல் குற்றச்சாட்டு மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. அவர் இன்ன வரைக்கும் கைது செய்யப்படவில்லை. அவருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்படுது. அவர்கள் டெல்லியில் வந்து மல்யுத்த வீராங்கனைகள் மாதக்கணக்கில் போராட்டம் நடத்துறாங்க. இதெல்லாம் நடந்தும் கூட எதுவுமே நடக்கல அவருக்கு எதிராக. இன்னைக்கு அவருடைய மகனுக்கு வந்து போட்டியிடுவதற்கான வாய்ப்பு பாஜக தரப்பில் வழங்கப்பட்டிருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
பிரிஜ்பூஷனோட மகன் கரண் சிங் வந்து கைசர்கஞ்ச் தொகுதியில அவருக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து பிரிஜ்பூஷன் தான் அந்த தொகுதியோட எம்பியா இருக்கார் தொடர்ச்சியா. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர் வந்து ரெண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வந்து வெல்றாரு. அப்படி ஒரு பாலியல் குற்றச்சாட்டுக்குள்ளான ஒரு குற்றவாளியை வந்து bjp ஏன் திருப்பி சீட்டு கொடுக்கணும், கட்சியில வச்சிருக்கணும் அப்படின்னா அவருக்கு அந்த அளவுக்கு வசதி இருக்கு. கிட்டத்தட்ட மூன்று மாவட்டங்களில் உள்ள பாஜகவோட வேட்பாளர்களுக்கு பொறுப்பாளராகவும் செலவு செய்கிறவராகவும் பிரிஜ்பூஷன் இருக்கிறார். பெரும் செல்வந்தர், பெரும் பணத்தை வந்து வாரி இறைச்சி எல்லா வேலைகளையும் பார்க்கக்கூடிய ஒரு நபர் தான் வந்து பிரிஜ்பூஷன். அந்த மாதிரி ஒரு ஆள் வந்து உத்தரப்பிரதேசத்துல வந்து அந்த பகுதியில வந்து தேர்தல் வெற்றிக்கு வந்து பயன்படுவார் அப்படின்றதுனால அவங்க வந்து அவரை விட்டு கொடுக்கல. ஒண்ணு. சரி, மற்றவங்களை இந்த மாதிரி பாலியல் குற்றச்சாட்டு வேற நபர்கள் மேல bjp உள்ளவங்கள்ட்ட மேல இல்லையா அப்படின்னா, தேர்தல்ல பொதுவாகவே நம்ம ஓரா கமிட்டி காலத்துல இருந்தே அரசியல்ல வந்து கிரிமினல் மயத்தை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்றது ஒரு விவாதமா நீண்ட காலமா நடந்துட்டு இருக்கு. கிரிமினல் மயம்னா எது அப்படின்னா இந்த பிரிஜ்பூஷனோட விவகாரமும் கூட கிரிமினல் மயம்தான். அதை வந்து அரசியல்ல இருந்து ஒழிக்கணும் அப்படின்னா எல்லா கட்சிகளும் ஒழிக்கணும். congress கட்சியில் கூட ஒரு காலத்துல வந்து குண்டர்கள், சீக்கியர்களுக்கு எதிரான வன்முறைகளில் ஈடுபட்டவங்க வெவ்வேறு, அது ஒரு நிலச்சுவான்தார் கட்சி தானே, அந்த வன்முறை இயல்பாவே அதுல இருந்துட்டு இருந்தது. ஆனா அதுக்கு பிறகு ஏகப்பட்ட சேஞ்ச் மாற்றங்களை அவங்க செய்து கணிசமா குறைச்சாங்க. இன்னைக்கு தேர்தல் களத்துல இருக்கக்கூடிய வேட்பாளர்களில் குற்றப்பின்னணி உள்ளவர்கள் அப்படின்னு எடுத்து நீங்க ஒரு டேட்டாவை பாத்தீங்கன்னா ஏராள பெரும்பான்மையானவர்கள் bjp யில குற்ற பின்னணி உள்ளவர்கள் தான் வந்து போட்டி போடுறாங்க. இப்ப பிரிஜ்பூஷன் தொடர்பான குற்றச்சாட்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மிகப்பெரிய அளவு பூதாகரமா வெடிக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறில் சாக்ஷி மாலிக் வந்து ஒலிம்பிக்கில் வெண்கல பதக்கம் வெல்கிறார். அது வந்து இந்தியாவோட முதல் பதக்கம். அப்ப நாடே கொண்டாடிச்சு இல்லையா, நாடே கொண்டாடிச்சு. எவ்வளவு கொண்டாடி இருக்கணும். ஆனா அவங்க போய் வந்து டெல்லி ஜந்தர் மந்தர்ல போராட்டம் நடத்தினப்போ அவங்க மேல நாலஞ்சு பிரிவுகளின் கீழ், கடுமையான பிரிவுகளின் கீழ் வழக்கு போட்டாங்க.
அவங்க மேல
அவங்க மேல அந்த போராட்டம் நடத்திய மல்யுத்த வீரர்கள் மீது வழக்கு போட்டாங்க. பிரிஜ்பூஷன் மேல வந்து வழக்கு போடல. அவரை வந்து அந்த பதவியில இருந்து விலக்கிட்டு அந்த இடத்துல சரண் ஒரு சிங் அவரோட அவருக்கு ரொம்ப வேண்டியவரை தான் மறுபடியும் அந்த பதவிக்கு அவர் சொன்ன ஒரு நபரை தான் அந்த பதவிக்கு வந்து கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து அவரை முழுமையாக வந்து bjp வந்து பாதுகாத்தது. மேலை நாடுகளாக இருந்தால் நம்ம நாட்டுக்கு பெருமை தேடி தரக்கூடிய விளையாட்டு வீரர்கள் மீது இப்படி ஒரு பாலியல் குற்றச்சாட்டு இருக்கு, இதை பத்தி விசாரிக்கிறதுக்கு ஒரு உயர்மட்ட கமிட்டி போட்டு அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவர்கள் தண்டிக்கப்படுவாங்க. இது நார்மலா நடக்கும். ஏன் அதை உயர்மட்ட கமிட்டி போட்டு விசாரிப்பாங்க அப்படின்னா, இந்த குற்றச்சாட்டை சொல்லக்கூடிய நபர்கள் யார்? அவர்கள் இந்தியாவின் பெருமையை சர்வதேச அளவில் வந்து பறைசாற்றியவர்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ப பதக்கம் வென்ற சாட்சி மாலிக் அதில் பிரதானமாக இருக்கிறார். அதுக்கு பிறகு ஏராளமான பேர் அதுல இருக்கிறாங்க.
பஜ்ரங் புனியா இருக்கிறார். ஆஹ்
பஜ்ரங் புனியா இருக்கார். அவரு தனக்கு கொடுத்த பத்மஸ்ரீ விருதையே அவரு திருப்பி கொடுத்தார். அப்போ இதையெல்லாம் ஒரு நாடு தன்னோட சுய கௌரவத்துக்கு இழுக்கானதாக கருதணும். ஆனா அப்படி இல்லை. கட்சியே இப்படி இருக்கும்போது அவன் எப்படி தன் கட்சியே எப்படி இருக்கு, அதை எப்படி modi வந்து தன் தேசத்துக்கான இழுக்கா நினைப்பாரு? முன்னாடியே ஒரு ஒலிம்பிக் போட்டின்னு நினைக்கிறேன். அந்த போட்டி முடிஞ்ச பிறகு அந்த வீரர்கள் நாடு திரும்பிய போது பிரதமர் modi யை போய் சந்திக்கிறாங்க. அந்த சந்திப்பிலேயே நாங்கள் நம்மளோட விளையாட்டு கவுன்சில்களில் நடக்கக்கூடிய பாலியல் முறைகேடு, விளையாட்டு வீரர்களுக்கு ஏற்படக்கூடிய அழுத்தங்கள் தொடர்பா பிரதமர்கிட்டயே முறையிட்டோம்னு அவங்க வெளிப்படையா பத்திரிகையிலேயே சொல்லியிருக்காங்க. ஆனாலும் அதுக்கு பிறகு இந்த விவகாரம் வெடிச்சப்ப கூட எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. இப்ப பாருங்க, ஜூலைல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த வருஷம் ஜூலைல பாரிஸ்ல ஒலிம்பிக் போட்டி தொடங்க போகுது. அதுக்கான இறுதிக்கட்ட பணிகள்ல பாரிஸ் மும்முரமா இருக்கு. பாரிஸ் நகரம். அந்த பாரிஸ்ல நடக்கக்கூடிய ஒலிம்பிக்கில் சாட்சி மாலிக் தங்கம் வெல்வார் என்று அவ்வளவு பேசினாங்க. இப்ப அவங்க அந்த ஒலிம்பிக் போட்டிக்கு போவாங்களான்னே தெரியல. அப்ப இது யாருக்கு இழுக்கு? நமக்கு தானே இழுக்கு. இப்ப நடைபெறக்கூடிய ஒலிம்பிக் போட்டியில போய் தங்கம் வெல்ல வேண்டிய சாட்சி மாலிக் அப்செட் ஆகி வருத்தமடைந்துள்ளேன், எங்களுடைய மகள்கள், இந்தியாவின் மகள்கள் தோற்கடிக்கப்பட்டுள்ளார்கள்னு அவங்க இன்னைக்கு பிரஸ் மீட்ல சொல்றாங்க. பிரிஜ்பூஷனோட மகன் கைசர்கஞ்சில பாஜக வேட்பாளராக களமிறங்கி விட்டார். நிச்சயமாக அந்த தொகுதியில் அவரு வெல்லக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கு. ஆக பாஜக என்பது இந்த பாலியல் குற்றவாளிகள், கிரிமினல்கள், இவர்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு கூடாரமா தான் அந்த கட்சி இருக்குங்கிறதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டா சொல்ல முடியும்னு நினைக்கிறேன்.
பாஜக கட்சியை சேர்ந்த ஒரு நபர் மீது பாலியல் குற்றச்சாட்டு அப்படின்றது ஒரு புறம் இருக்கக்கூடிய அதே நேரத்துல பாஜகவால் நியமிக்கப்பட்ட மேற்கு வங்க மாநிலத்தினுடைய ஆளுநர் ananda bose அவருக்கு எதிராக அந்த மாளிகையில் பணியாற்றி கொண்டிருந்த ஒரு பெண் அவங்க வந்து ஒரு பாலியல் குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. அந்த பாலியல் குற்றச்சாட்டு வச்ச சமயத்துல Narendra Modi அவர்கள் வந்து அவரோடு சேர்ந்து ஆளுநர் மாளிகையில தங்குறாரு.
ஒரு குற்றச்சாட்டு இருக்கும் பொழுது ஓகே, அது குற்றச்சாட்டு தான், குற்றச்சாட்டுன்ற அளவுல குற்றச்சாட்டு தான், அது நிரூபணம் ஆகிற வரைக்கும் கூட நாம் வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவோம். அது எந்த வகையான குற்றச்சாட்டா இருந்தாலும் கூட இந்த மாதிரி உயர் பொறுப்புகள் இருப்பவங்க அப்படிப்பட்ட ஒரு முடிவை கூட எடுப்பாங்க. ஆனா பிரதமர் வந்து இதையெல்லாம் பற்றி கவலையப்படாமல் இன்னைக்கு அந்த ஆளுநர் மாளிகையில போய் தங்குறாரு அப்படின்னா இதை எப்படி பார்க்கிறது?
பிரதமர் வந்து ஒரு வாஷிங் மிஷின் தானே, அதனால எந்த பெரிய குற்றவாளிகளாக இருந்தாலும் பாஜகவோட பா வாஷிங் மிஷின்ல போட்டு எடுத்துட்டு அவங்களோட குற்றங்கள் வந்து கழுவப்பட்டு விடும். அவரு அந்த ராமபிரானின் அவதாரம் இன்னைக்கு. அதனால எவ்வளவு பெரிய குற்றம், எவ்வளவு குற்றம் வேணாலும் செய்யலாம். செய்துட்டு பிஜேபியில போய் சேர்ந்துட்டீங்கன்னா அந்த வாஷிங் மிஷின்ல போட்டு உங்களை கிளீன் பண்ணி விட்டுருவாங்க. அதுதான் நாட்டுல நடந்துட்டு இருக்கு. இந்த ஆளுநர் மேல குற்றஞ்சாட்டி இருக்கக்கூடிய பெண் அங்க உள்ள பணிப்பெண், ஒரு நாற்பத்தெட்டு வயசு உள்ள ஒரு பணிப்பெண் மீது அவர் பாலியல் வன்கொடுமை செய்ததாக அவர் வந்து வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அதன் அடிப்படையில் காவல்துறை வழக்கு பதிந்திருக்கு. ஆனால் இந்த வழக்கின் மீது அந்த ஆளுநர் மீது என்ன நடவடிக்கை எடுக்க முடியும், விசாரணைக்கு உட்படுத்த முடியுமா அப்படின்னா அது சந்தேகத்திற்குரியதுதான். ஆளுநர்கள் இது போன்ற குற்ற செயல்களில் ஈடுபட்டால் அவர்களை பாதுகாக்கும் விதமாகத்தான் அரசியல் சட்டம் இருக்கிறது, சட்ட குற்றவியல் நடைமுறை சட்டம் இருக்கிறதா சொல்றாங்க. இப்ப நிர்மலா தேவிக்கு ஜட்ஜ்மெண்ட் ஆயிருக்கு, ரெண்டு நாளைக்கு முன்னாடி தண்டனை வழங்கியிருக்காங்க, ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கியிருக்காங்க.
தண்டனை வழங்கிட்டாங்க.
கல்லூரிகளில் படிக்கும் மாணவிகளை தவறாக பாலியல், உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்களின் பாலியல் இச்சைகளுக்கு மாணவிகளை தவறாக பயன்படுத்தினார், பவர் புரோக்கிங் ஒர்க் பண்ணாரு அப்படின்றது தான் அவங்க மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அதுக்கு ரொம்ப வலுவான ஆதாரங்களும் அப்போதே வெளியானது. போன்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், உனக்கு எல்லாம் பாஸ் பண்ணி விட்டுருவேன் அப்படி இப்படின்ட்டு பேசினா அதெல்லாம் நானுமே அப்ப கேட்டேன். அவங்க குற்றவாளி, அவங்க ஒன்றும் புனிதர் கிடையாது, அவங்க விக்டிமும் கிடையாது, அந்த மாணவிகள் தான் விக்டிம், அந்த பெண் தண்டனைக்குள்ளாக்கப்பட வேண்டிய குற்றவாளி தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த புரோக்கிங் வேலையை அவர் யாருக்காக செய்தார், யாருக்காக செய்தார், அது ஒரு முக்கிய.
ரொம்ப முக்கியமான கேள்வி இது.
அப்போ அன்னைக்கு இருந்த ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித்தோட பேர் இதுல அடிபட்டது.
ஆமா,
பன்வாரிலால் புரோஹித்துக்காக சில மாணவிகள் சப்ளை செய்யப்பட்டார்களா என்றெல்லாம் இணையதளத்தில் பல்வேறு நபர்கள் கேள்வி எழுப்பியிருந்தாங்க சமூக வலைத்தளங்கள்ல. அந்த கேள்விகள் நிராகரிக்க முடியாத கேள்விகள், எங்கிட்ட எந்த ஆதாரம் இல்லை. ஆனால் இந்த கேள்விகளுக்கான பதிலையும் நீதித்துறை வந்து சேர்த்துதான் தேடி இருக்கணும். வெறுமனே ஒரு குற்றத்துல ஈடுபட்டாங்க, அவங்கள தண்டிச்சோட்டோம், எல்லாம் சரியாயிட்டுனா அதுக்கு பின்னால விடுதலை செய்யப்பட்டவர்கள் எத்தனை பேர் நடத்தி இருக்கணும்.
விரிவான விசாரணை நடத்தி இருக்கணும்.
நிர்மலா தேவி யாருக்காக இந்த புரோக்கிங் வேலையை செய்தார் என்பது மிக முக்கியமான கேள்வி. அதை இன்னைக்கும் பல பேர் கேட்கிறாங்க. ஆனால் அன்னைக்கு நேரடியாகவே ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித்தோட பேர் அதுல அடிபட்டது. ஆனா அவங்க மேல எந்த விசாரணை இல்லை. அன்னைக்கு இங்க இருந்த அரசு அந்த ஆளுநர் மாளிகைக்கு நெருங்க முடியாத அளவுக்கு அவர்களை பாதுகாக்கிறவர்களாகவும் அவங்களோட நிழல்ல ஆட்சி செய்யக்கூடியவங்களாகவும் தான் அன்னைக்கு அதிமுக இங்க இருந்தாங்க. அதனால இவங்களால banwari lal purohit மேல எந்த விதமான விசாரணையும் இவங்க முன்னெடுக்க முடியல. இன்னைக்கு அவர் இங்க இருந்து போய் அப்புறம் பஞ்சாப்ல எங்கேயோ ஆளுநரா இருந்தார். இப்ப அங்க இருந்தும் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாருன்னு நினைக்கிறேன். எங்க இருக்கிறாரு, என்ன பண்றாருன்னே தெரியுதில்ல. அப்போ ஒரு மாநிலத்துக்கு வரக்கூடிய ஆளுநர்கள் எல்லா விதமான கிரிமினல் நடவடிக்கைகளையும் ஒரு புதிய மண்ணுல போய் ஈடுபடுறாங்க. ஈடுபட்டுட்டு அப்புறம் ஓடி போயிடுறான், எங்க இருக்காம்னே தெரியல. இப்போ இருக்கிற R N Ravi அவர் மேல பிற குற்றச்சாட்டுகள் எதுவும் இல்லை, வந்தாலும் வரலாம், நமக்கு தெரியாது. ஆனா வாரத்துக்கு ஒரு இந்த இங்க இருக்கக்கூடிய சமூக அமைதியை கெடுக்கும் வகையில் ஒரு அறிக்கைகளை விட்டுக்கிட்டே இருக்கிறாரு, பேசிக்கிட்டே இருக்காரு. அவரோட அப்பட்டமான நோக்கம் தமிழ்நாட்டில் ஒரு கலவரத்தை உண்டாக்க வேண்டும், ஒரு இந்து முஸ்லிம் கலவரத்தை உருவாக்க வேண்டும், இந்து கிறிஸ்தவர் கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆளுநர் R N Ravi யோட நோக்கம். ஆனா அவர் மேல நம்ம நடவடிக்கை எடுக்க முடியுமா அப்படின்னா எடுக்க முடியாது. இது எவ்வளவு அபத்தமான ஒரு இது. நம்மளோட வரிப்பணத்துல சேலரி வாங்குறாரு, நம்மளோட வரிப்பணத்துல அவரோட அலுவலகத்துக்கான மெயின்டெனன்ஸ் நடக்குது. அவன் நம்ம ஊர்ல வந்து உட்கார்ந்துகிட்டு இங்கேயே அழிச்சாட்டியம் பண்ணிட்டு எஸ்கேப் ஆகி ஓடி போயிடுறான் திடீர்னு ஒரு நாள். அப்புறம் வேற எவனாவது ஒருத்தன் வரான். இதே மாதிரி நாகாலாந்துல போய் அட்டகாசம் பண்ணிட்டு அங்க இருந்து இங்க வந்தாரு, இப்ப இங்க வந்து இங்க அட்டகாசம் பண்ணிட்டு இருக்காரு. சோ இதுக்கு எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு முடிவும் விடிவும் தேவைப்படுது. அது இந்த தேர்தலுக்கு பிறகு இந்த மாற்றங்கள் வந்து நடக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
Congress கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையிலும் கூட அது தொடர்பாக ஒரு வாக்குறுதி கூட கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சரி, ஒருவேளை இந்திய கூட்டணி இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் பட்சத்துல இதுல ஏதாவது மாற்றம் நடக்குமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ரொம்ப முக்கியமான கேள்வி, karnataka வில் ஏப்ரல் பதினாறாம் தேதி, கடந்த ஏப்ரல் பதினாறாம் தேதி ஒரு ஒரு நிகழ்வு, ஒரு மோசமான நிகழ்வு நடக்குது. ஒரு கல்லூரி மாணவி நேகான்ற ஒரு பெண், ஃபயாஸ் அப்படின்ற அவரோடு படித்த ஒரு மாணவர், அவர் அவர்களுக்கு இடையில அந்த காதல் தொடர்பான விவகாரம், ஃபயாஸ் வந்து அந்த மாணவியை கத்தியால் குத்தி கொலை செய்கிறார். இது ஒரு நிகழ்வு. அதற்கு பிறகு ஒரு பதினைந்து நாள் கழித்து வந்து அதே karnataka மாநிலத்துல கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்களை வந்து பிரஜ்வால் ravenna அப்படின்ற மதசார்பற்ற ஜனதா தள கட்சியை சேர்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் இப்பவும் வந்து மீண்டும் நாடாளுமன்றத்திற்காக போட்டியிடுறாரு அதே அசன் தொகுதியில. அவர் வந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்களை வந்து பாலியல் ரீதியாக வன்புணர்வு செய்து அதை வீடியோ எடுத்து தொடர்ந்து மீண்டும் மீண்டும் அந்த குற்றச்செயலில் ஈடுபடுவதற்கு அந்த வீடியோவை அவர் பயன்படுத்தினார் அப்படின்ற இந்த இரண்டு நிகழ்வு. இந்த இரண்டு நிகழ்வுகளையும் பாஜக எப்படி ரியாக்ட் ஆச்சு, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
பாஜகவுக்கு வந்து எப்போதுமே வந்து அரசியல்ல அவங்க வந்து ஆக்டிவா இருக்கிறதுக்கு ஒரு எதிரிகள் அவங்களுக்கு தேவை. அந்த எதிரிகள் முஸ்லீம்கள் தான். முஸ்லீம்கள் வந்து இருபது சதவீதத்துக்கும் குறைவா இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எண்பது சதவீதம் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறார்கள்னு ஒரு பொய்ய முப்பது நாற்பது வருஷமா சொல்லிட்டு இருக்கிறானுங்க. இன்னும் சொல்ல போனா எழுபது வருஷமா சொல்லிட்டு இருக்கானுங்க. ரீசெண்டா தான் முதல் தேர்தல் பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுல நடந்த முதல் தேர்தல் பற்றி ஒரு கட்டுரையை படிச்சேன். அப்பவும் ஒரு ஐம்பத்தி மூன்று கட்சிகள், மாகாணங்கள், மொழிவாரி மாநிலங்கள் அப்ப கிடையாது, எல்லாமே மாகாணங்களா இருந்தது. மெட்ராஸ் மாகாணம் அப்படின்ட்டு இந்த மாகாணங்கள்ல இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் சேர்ந்து இப்போ ஐம்பத்தி மூன்று கட்சிகள், தேசிய கட்சிகளா இருந்தது ஒரு பனிரெண்டு பதிமூணு கட்சிகள்.
அதுல இந்திய தேசிய காங்கிரஸ், அம்பேத்கருடைய பட்டியல் ஜாதி கூட்டமைப்பு, இந்த ரெண்டையும் தவிர முஸ்லீம் லீகும் இருந்தாங்க. அதுக்கு பிறகு இந்து மகாசபை, பாரதிய ஜனசங்கம், இவங்க தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியோட தாய் சங் கழகம்னு சொல்லலாம் பாரதிய ஜனதா. அன்னைக்கே அந்த தேர்தல் எப்படி இருந்ததுன்னா, இந்து மதம் வெர்சஸ் இந்து மத எதிரிகள் அப்படிதான். அண்ணா அன்னைக்கு நேரு என்ற ஒரு முற்போக்கான ஒரு முதலாளித்துவ சமூகம் பற்றி கனவு கண்ட நேரு போன்ற முற்போக்கானவர்களோட அந்த அலையில இவங்களால தாக்கு பிடிக்க முடியல. அன்னைக்கே அவரோட முதல் தேர்தல் பிரச்சார கூட்டம் வந்து பஞ்சாபின் லூதியானா மாகாணத்துல நடக்குது. நேரு அந்த கூட்டத்துல நேரு பேசும்போது சொல்கிறார், நான் பிரதமர் ஆனால் தீண்டாமையை ஒழிப்பேன், ஜமீன்தாரி முறையை வந்து ஒழிப்பேன், அப்படி இந்த ரெண்டும் இந்த நாட்டை பிடித்த சாபக்கேடு அப்படின்னு. மதவாதிகளான முஸ்லீம் லீக்கும் இந்து மதவெறியர்களும் கைகோர்த்து கொண்டு இந்த நாட்டை வந்து பாழாக்குவதற்கு இரத்த வெறி பிடித்து அலைகிறார்கள். இவர்களிடம் நீங்கள் பலியாகாதீர்கள். உங்கள் முகத்தை மூடியிருக்கும் முக்காடுகளை கலட்டி வீசிவிட்டு இந்த தேசத்தை கட்டி எழுப்பும் பணிக்கு வாருங்கள்னு நேரு முதல் கூட்டத்துல பேசினார். எழுபது ஆண்டுகளுக்கு முன்னால ஒருத்தன் இப்படி யோசிக்கிறதுக்கு எவ்வளவு முற்போக்கா இருக்கணும், அவன் எவ்வளவு அட்வான்ஸ்டா ஒரு நவீன சிந்தனை உள்ள மனிதனா இருக்கணும். அந்த தேர்தல் முடிஞ்சு எழுபது ஆண்டுகள் ஆச்சு. இன்னைக்கு தேர்தல், இன்னைக்கு தேர்தல்ல அந்த முஸ்லீம் ஒரு இந்து பெண்ணை கொன்னுட்டான், பயாசுங்கிற ஒரு முஸ்லீம் ஒரு இந்து பெண்ணை கொன்னுட்டான், சந்தேஷ் காலியில போனா ஒரு முஸ்லீம் ஷாஜகான் வந்து இந்து பெண்களையெல்லாம் ரேப் பண்ணி விட்டான். நாட்டுல அயோக்கிய பயல்கள் எல்லா மதத்திலையும் இருப்பான், இந்துவாவும் இருப்பான், கிறிஸ்தவனாவும் இருப்பான், முஸ்லீமாவும் இருப்பான். ஆனா இவனுங்க முஸ்லீம் எல்லாமே லவ் ஜிகாத், லவ் ஜிகாத்னு ஒண்ணு செயற்கையா கிரியேட் பண்ணி இந்து பெண்களை அவர்கள் இப்படி எத்தனை கலவரங்கள், முசாஃபர் நகர் கலவரம் எப்படி நடந்தது, வாட்ஸ்அப்ல வந்து செய்தி பரப்பி பண்ணாங்க. அதே மாதிரிதான் அந்த ரேகா பயாஸ் விஷயத்தை இவங்க கையில எடுத்தாங்க karnataka தேர்தல் தொடங்குவதற்கு முன்பே. அதுக்கும் கொஞ்ச நாள் முன்னாடி நம்ம மதச்சார்பற்ற தலைவர் குமாரசாமி எங்க என்கிட்ட பென் டிரைவ் இருக்கு, பென் டிரைவ் இருக்குன்னு சொன்னா காங்கிரஸ பார்த்து அவன் பென் டிரைவை பாக்கெட்லயே வச்சுட்டு இருந்தான். இவனுங்க பென் டிரைவை பூரா தெரு தெருவா சப்ளை பண்ணிட்டானுங்க. என்ன அந்த ravenna, Prajwal ravenna அவனோட மொத்த சிடியை போட்டு ஜனங்கள்ட்ட வந்து பப்ளிஷ் பண்ணி அந்த ரேகா பயாஸ் விஷயத்தை வந்து இல்லை, இதெல்லாம் பொலிட்டிக்கல்ல நடக்கக்கூடிய விஷயங்கள்.
Prajwal ravenna
ஆனா இதையெல்லாம் தாண்டி இந்த சமுதாயத்தில் ஒரு தனிநபர், நேகா என்ற ஒரு தனிநபர், பயஸ் என்ற ஒரு தனிநபர், நேகா என்ற அதை நேகா என்ற இந்துவை பயஸ் என்ற முஸ்லிம் கொன்று விட்டதாக மாற்றி அதே போலதான் சந்தேஷ்காலி. இதையெல்லாம் மாற்றி இந்த சமூகத்தில் இன்னும் ஒரு நஞ்சை விதைத்து தேர்தலில் அறுவடை செய்யலாம் அப்படின்னு bjp வந்து நினைக்குதுன்னா, அந்த கட்சி வந்து இன்னைக்கும் எழுபது ஆண்டுகளுக்கு முன்னால் இவர்களுடைய மூதாதையர்கள் எப்படி இருந்தார்களோ அதே போலதான் இன்னைக்கும் இருக்கிறாங்க. இந்துக்களின் தாலியை எடுத்து முஸ்லிம்களுக்கு கொடுத்துருவாங்க, இந்துக்களின் சொத்துக்களை எல்லாம் எடுத்து கொடுத்துருவாங்க, ரெண்டு எருமை இருந்தா ஒரு எருமையை எடுத்து கொடுத்துருவாங்க. ஏன்னா இதெல்லாம் ஒரு பிரதமர் பேசுற பேச்சா, ஒரு அரசியல் தலைவர் பேசுற பேச்சா? இதெல்லாம் எவ்வளோ ஏக்கித்தனமா இருக்கு. எவ்வளோ நம்ம அந்த நம்மளோட வாக்காளர்கள், இந்து வாக்காளர்களை எந்த அளவுக்கு இழிவாகவும் கேவலமாகவும் இவர்கள் இவர்களுக்கு எந்த அறிவும் கிடையாது, இவர்கள் ஒரு முட்டாள்கள், இந்து வாக்காளர்கள் எல்லாம் மடையர்கள் என்று modi நினைக்கிறார், bjp நினைக்குது. அதனாலதான் அந்த மக்கள்கிட்ட போய் உன்கிட்ட ரெண்டு எரும மாடு இருந்தா ஒரு எரும மாடை காங்கிரஸ்காரன் எடுத்துப்பான் அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, அது இந்துக்களை முட்டாளாக நினைப்பது. எழுபது வருஷமா இது தேர்தலில் பிரதிபலிச்சுட்டு தான் இருக்கு. அன்னைக்கு நேரு போன்ற தலைவர்கள் இருந்தார்கள், அது அந்த அலையில் எடுபடவில்லை. நேருவோட கொள்ளு பேரனாக அந்த congress பாரம்பரியத்தில் இன்னைக்கு rahul gandhi இவர்களை எதிர்த்து நிற்கிறார். அதை விட முற்போக்கா இன்னைக்கு பேசுறாரு rahul gandhi. ravenna உடைய விஷயத்துல அவர் வெளிநாட்டுக்கு தப்பி ஓடுறதுக்கு காரணமே bjp. அவரு முறையா விசா வாங்கி போகல, அவர் வந்து தூதரக பாஸ்போர்ட் மூலமாக வெளிநாடுக்கு சென்று தப்பி சென்றுள்ளார். அப்படின்னா அது ஒன்றிய அரசோட ஆதரவு இல்லாம ravenna வால தப்பவே முடியாது.
ஆனா இப்போ அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, congress அரசு, karnataka congress அரசு அவரை தப்ப விட்டுச்சு அப்படின்னு சொல்றாரு.
மாநில அரசுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? ஒரு அந்த ஏர்போர்ட்டுக்குள்ள போய் வந்து குப்பை சேர்ந்து கிடந்ததுன்னா அதை நம்ம மாநகராட்சி ஊழியர்கள் உள்ள போய் கிளீன் பண்ண முடியாது தெரியுமா? அந்த பார்டருக்குள்ளே போக முடியாது. அது கம்ப்ளீட்டா ஒன்றிய அரசுக்கு சொந்தமானது, உள்துறை அமைச்சகத்துக்கு சொந்தமானது. அது உள்துறை அமைச்சகம், வெளியுறவுத்துறை அமைச்சகமும் வரும், அப்புறம் விமானத்துறை எல்லாமே இருக்குது, வெளிநாடு சம்பந்தப்பட்ட எல்லாமே அதுக்குள்ள வருது. ஆனால் மாநில அரசுக்கு எந்த தொடர்பும் கிடையாது. அது குடிவரவு குடியகல்வு திணைக்களம் அந்த துறையை சார்ந்த விவகாரம் தான் அது. ஒன்றிய அரசு தான் அவரை வந்து முழுமையாக தேவகவுடாவுக்காக அவரை வந்து வெளிநாட்டுக்கு வந்து தப்ப விட்டிருக்காங்க. karnataka மே இதனால் பற்றி எரிந்து கொண்டு இருக்கிறது. ஆனா அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு karnataka வில் சமூக தளத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இப்ப இந்த நேகா பயஸ் விவகாரத்தில் பாஜக அதை மிகப்பெரிய அளவு பூதாகரமாக்குவதற்கு திட்டமிட்டார்கள். ஒரு இந்து பெண்ணை ஒரு முஸ்லீம் லவ் ஜிகாத்துக்காக அப்படிதான் ஆரம்பிச்சாங்க. லவ் ஜிகாத் வைத்து கொல்லலாம் அப்படின்னு திட்டமிட்டு தான் பண்ணிட்டாரு. இந்து பெண்களே உஷார் அப்படின்லாம் சொன்னாங்க. அது பிக்கப் ஆகல. karnataka வில் மிக ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய சமூக மாற்றம். அதே போன்று பிரதமர் modi இந்த வட இந்தியாவில் பேசக்கூடிய விஷயங்கள் கூட மிகப்பெரிய அளவுல அவங்களோட அந்த தேர்தல் வந்து செல்ஃப் எடுக்கல. ஒரு ஹைதராபாத்ல ஒரு மசூதி இருக்கு, ஃபுல் க்ரௌடு, ஃபுல் க்ரௌடுக்கு மத்தியில ஒரு பாஜகவோட பெண் வேட்பாளர் நின்றுட்டு அந்த மசூதியை நோக்கி அம்பைகிற மாதிரி ஒரு ஆக்ஷன் பண்றாங்க. ஆனா அந்த கூட்டம் ஒண்ணுமே ரியாக்ஷன் பண்ணல. பிரதமர் modi வந்து போய் வந்து பொய் பொய்யா மத ரீதியான பிரச்சாரங்கள் பண்ணும்போது அதுக்கு ஒன்றும் பெரிய ரெஸ்பான்ஸ் இல்லை. கடந்த காலங்களில் இந்த மக்கள் இந்து வெறிக்கு ஆட்பட்டு சொன்னது போல இல்லை. ஏன்னா அவங்க ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அறுபது ஆண்டுகள் இந்த நாட்டை congress கட்சியிடம் நீங்கள் ஆள கொடுத்து விட்டீர்கள், அதனால் இந்த நாட்டை congress கட்சி சீரழித்து விட்டது, எனக்கு அறுபது மாதங்கள் கொடுங்கள், நான் இந்த நாட்டை மாற்றி காட்டுகிறேன்னு பிரதமர் modi ரெண்டாயிரத்தி பதினாலு பிரதமராகிறதுக்கு முன்னால தேர்தல் பிரச்சாரத்துல சொன்னார். அவருக்கு அறுபது மாதம் இல்லை, நூத்தி இருபது மாதங்களை கொடுத்துட்டாங்க. அறுபது மாதம்னா அஞ்சு வருஷம் தானே, பத்து வருஷம் ஆட்சி செய்திருக்கிறாரு. இந்த பத்து வருஷத்துல நீ என்னப்பா கிழிச்ச, என்ன பண்ணுன இந்த மக்களுக்கு? கிறிஸ்தவர்களை முஸ்லிம்களை விடு, நீ முஸ்லிம்களுக்கு ஒன்றும் செய்ய மாட்டீங்க, நீங்க முஸ்லிம்களின் எதிரிகள், முஸ்லிம்களை நீங்க இனப்படுகொலை செய்யறதுக்கு தான் இருக்கிறீங்க அப்படின்னு வெளிநாட்டுக்காரங்களும் சொல்றாங்க. ஏராளமான முஸ்லிம்களை கொன்னு இருக்கீங்க, அவங்க மாட்டுக்கறி சாப்பிட்டாங்கன்னு. கிறிஸ்தவர்களை கொன்னு இருக்கீங்க, எவ்வளவோ மனித உரிமை ஆர்வலர்களை, எழுத்தாளர்களை, பத்திரிகையாளர்களை சிறையில போட்டிருக்கீங்க. இதெல்லாம் விடுங்க, உன்னை நம்பி ஒரு கூட்டம் இருக்குல்ல, மசூதியை இடிடா அப்படின்னு ஒண்ணு கிளம்பி லட்சக்கணக்கான பேர் கிளம்பி வர்றான்ல. ஊப்பில இருந்த ஆளுக்கு ஒரு செங்கலை தூக்கிட்டு கடப்பாறையை தூக்கிட்டு வந்து இடிச்சு அந்த செங்கல் விழுந்தே சாகுறான்ல, அவனுக்கு நீங்க என்னப்பா செஞ்சீங்க? உன்னை நம்பி வர்ற அந்த இந்துக்கு என்ன செஞ்ச? அவன் கையில ஒரு கொலைக்கருவியை கொடுத்து அவனை குற்ற செயல்கள் செய்ய தூண்டி கடைசியில அவன் மேல ஏராளமான வழக்குகள் உண்டு. அந்த வழக்குகள் இப்போதைக்கு நடவடிக்கைகள் இல்லை எதுலையுமே. ஆனால் அவர்கள் என்றாவது ஒரு நாள் நிச்சயமா வந்து அந்த மக்கள் வந்து அவங்க மேல இருக்கிற கேஸுக்காக அவங்க வந்து அலக்களிக்க தான் படுவாங்க. அந்த மக்களுக்கே ஒண்ணும் செய்யலையே, அவன் இப்ப எனக்கு பசிக்குதுங்கிறான், வேலை இல்லைங்கிறான். ராமர் கோயிலை காட்டினா அவன் வந்து ரொம்ப எழுச்சி ஏற்படல அவனுக்கு. ஏன்னா ஏராளமான கடன்களோடையும் பிரச்சனைகளோடையும் அந்த மக்கள் வந்து இன்னைக்கு இருக்காங்க. தாத்ரி மாவட்டத்துல வந்து முகமது அக்லக்னு ஒருத்தர ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மாட்டுக்கறி வைத்திருந்தாருன்னு இழுத்துட்டு வந்து கொல்றாங்க. அந்த கிராமத்துக்கு பேரு பிஸ் பசாடாவா ஏதோ ஒரு கிராமம். பதினெட்டு பேர் அந்த குற்ற செயல்களில் ஈடுபட்டார்கள். அதுல ஒருத்தர் இற இறந்துடுறார். இன்னைக்கும் அந்த பதினேழு பேர் அந்த கிராமத்துல இருக்காங்க. வேடிக்கை என்னன்னா, அந்த கிராமத்துல ராஜ்புத்துகள் தான் மெஜாரிட்டி, அவங்க மெஜாரிட்டி ஜாதி. அந்த கிராமத்து மக்கள் bjp க்கு வாக்களிக்க மாட்டோம்னு முடிவெடுத்திருக்காங்க. முகமது அக்லக்க கொன்ன கிராமத்துக்காரங்க. அந்த முகமது அக்லக்கு குடும்பம் அங்க இல்லை, அவங்க காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனா ஒரு நாற்பது முஸ்லீம் குடும்பம் அந்த கிராமத்துல இருக்கு. அந்த நாற்பது முஸ்லீம் குடும்பமும் அந்த குடும்பத்திட்ட போய் பத்திரிகையாளர்கள்ல பேசினா, இல்லை எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, நாங்க ரொம்ப நிம்மதியா இருக்கோம் அப்படின்ட்டு. இதை யாராவது நம்புவாங்களா?
ஸோ அந்த மக்கள் தங்களுடைய குரலை கூட சுதந்திரமாக பேச முடியாத அளவுக்கு அச்சுறுத்தப்பட்டு ஒரு அச்சமடைந்து மரண பீதியில் வாழக்கூடிய ஒரு நிலையில தான் அந்த மக்கள் இருக்கிறாங்க. இதுதான் இவங்களோட நேரேஷன், இந்த மைனாரிட்டிஸுக்கு எதிரான ஒரு நேரேஷன். அது karnataka வில் அந்த நேகா பயாஸ் விவகாரத்துல இவங்க அதை ட்ரை பண்ணா கூட அது எடுபடாம தோல்வியில முடிஞ்சது. அதுக்கு காரணம் நம்ம ravenna தான். அவன்கிட்ட இருந்த அந்த ஏதோ ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் அந்த பென்டிரைவ்ல இருக்கு அப்படி அது தெளிவா அந்த bjp ஒருத்தனே ஸ்கெட்ச் போட்டு அதை எடுத்து கொடுத்துட்டான் போல. கொடுத்து அது அதை வச்சு முடிச்சுட்டானே அந்த கதையை.
எல்லாரும் எதிர்பார்த்து இருந்தது அமேதி தொகுதியில யார் போட்டியிடுவா, congress சார்பாக ரேபரேலியில யார் போட்டியிடுவா அப்படின்ட்டு. இந்த கேள்விக்கான விடை நேற்று முடிவுக்கு வந்திருக்கு. ரேபரேலி தொகுதியில இன்னைக்கு rahul gandhi போட்டியிடுவது உறுதியாக இருக்கின்றது. உடனே பாஜக தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, வயநாடு தொகுதியில தோத்து போயிடுவார் rahul gandhi, அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து ரேபரேலிக்கு வந்திருக்கிறாங்க. அமேதியை விட்டு இன்னைக்கு ரேபரேலிக்கு வந்திருக்காங்க. அமேதியில அவர் போட்டியிடாததற்கு காரணம் ஸ்மிருதி இரானியை பார்த்து பயந்து விட்டார் அப்படின்னு. நீங்க எப்படி பார்க்குறீங்க congress எடுத்திருக்க அந்த முடிவை?
இல்லைங்க, bjp வந்து என்ன எதிர்பார்த்தாங்க அப்படின்னா, அமேதி தொகுதியில வந்து rahul gandhi போட்டியிடணும், அவருக்கு ஒரு டஃப் போட்டி இருக்கும், ஒருவேளை தோற்றும் கூட போகலாம் ஸ்மிருதி இரானில. ஆனால் இந்த rahul gandhi இன் சுற்றுப்பயணத்தை வந்து தடுக்கணும். அவர் தொகுதி தொகுதியா போய் பிரியங்கா காந்தியும் rahul gandhi யும் பேசுறாங்கல்ல, அந்த பிரச்சாரத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு மக்கள்கிட்ட இருக்கு. அவங்க பேசக்கூடிய கண்டென்ட்டும் சரி, modi க்கு வைக்கக்கூடிய பதில்களும் சரி, அதெல்லாமே மக்கள்கிட்ட பயங்கர ரீச். அதுலயும் பிரியங்கா காந்தியோட இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி அஸ்ஸாம் போயிருக்காங்க. இந்திரா காந்தி காலத்துல அவங்க போகும்போது ஜனம் பின்னால ஓடும்ல, அதே மாதிரி பிரியங்கா காந்தி பின்னால அந்த மக்கள் வந்து அவங்கள பாக்குறதுக்கு ஓடுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பா இருக்கு. பிரியங்கா காந்தியின் பிரச்சாரத்துக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கு. அதே போன்று rahul gandhi இன் பிரச்சாரமும் மிக முக்கியமானது, அதுக்கும் கணிசமான அளவு எழுச்சி இருக்கு. இவங்க இவங்களையெல்லாம் முடக்கி இவர்களை அமேதி ரேபரேலி தொகுதி அதுக்குள்ளேயே இவங்க முடக்கணுங்கிறதா திட்டம். குறிப்பா அமேதி தொகுதியில அமேதி தொகுதியில rahul gandhi போட்டியிடணும்னு bjp எதுக்குடா சொல்ற? bjp யோட பிரதமர் வேட்பாளர் வாரணாசியில எதுக்கு போட்டி போடுறாரு? அவரு ஏன் வந்து சென்னை சேப்பாக்கத்துல போட்டி போடல? ஏன் மத்திய சென்னை தொகுதியில ஏன் போட்டி போடல அப்படின்னு நான் கேட்க முடியுமா? கேணத்தனமா இல்ல. வாரணாசியில எதுக்கு போட்டி போடுற, இங்க வந்து வாணியம்பாடியில போட்டி போடு, வேலூர் தொகுதியில போட்டி போடு அப்படின்னு கேட்டா கேணத்தனமா தானே இருக்கும். அதே மாதிரிதான ஒரு கேணத்தனமான கேள்வி தானே congress தலைவர் எதுக்கு அமேதியில போட்டி போடலன்னு கேட்கறது. அது congress கட்சியோட விவகாரம். அவன் வயநாட்டுல போட்டி போடணுமா, அமே ரேபரேலியில போட்டி போடணுமா, அல்லது கன்னியாகுமரியில போட்டி போடணுமா, அல்லது காஷ்மீர்ல போட்டி போடணுமாங்கிறது அவங்க முடிவு. அதுல அவர் புத்திசாலித்தனமா அமேதி தொகுதியை தவிர்த்து விட்டு ரேபரேலி தொகுதியை தேர்ந்தெடுத்தது bjp க்கு கிலியையும் நடுக்கத்தையும் உருவாக்கியிருக்கு. அமேதி தொகுதியில போய் அவரு போட்டி போட்டா இப்போ சைலண்டா எந்த டாக்லையும் பரபரப்புலையும் இல்லாத ஸ்மிருதி இராணி முன்னரங்குக்கு வந்துருவாங்க. கிட்டத்தட்ட modi ரேஞ்சுக்கு ஸ்மிருதி இராணியையும் பேசுவாங்க. அந்த வாய்ப்பை எதுக்கு அவங்களுக்கு கொடுக்கணும்? அது புத்திசாலித்தனமான முடிவு. அதை தவிர்த்து விட்டு அவர் மிக அழகாக ரேபரேலி தொகுதியில் வந்து போட்டி போட்டு அந்த தொகுதியிலும் அந்த தொகுதியை பற்றி நன்கு தெரிந்த சர்மான்னு ஒருத்தரை வந்து களமிறக்கியிருக்காங்க. அவரு கடுமையான போட்டியை கொடுப்பார், அநேகமாக வெல்வதற்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. ரேபரேலி தொகுதியில rahul gandhi கன்ஃபார்மா வந்து வின் பண்ணுவார், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அப்படிதான் நான் இதை பாக்குறேன். மற்றபடி bjp வந்து அந்த மாதிரி எல்லாம் congress தலைவர்கள் பேசுறது இல்லை. அதனாலேயே அவனுங்க வாக்கி வந்ததை எல்லாத்தையுமே பேசியிருக்காங்க. காந்தி நகர்ல போய் அமித்ஷா போட்டி போடுறாரு. கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் களத்துல இருக்காங்க காந்தி நகர் தொகுதியில. அதுல பதினாறு பேர் வந்து வேட்பு மனுவை வாபஸ் வாங்கியிருக்காங்க அமித்ஷாவுக்காக. இல்ல இவ்வளவு பயம் உனக்கு? ஏற்கனவே சூரத்லையும் மத்திய பிரதேசம் இந்தூர்லையும் வேட்பாளர்கள் மிரட்டப்பட்டு தேர்தல் களத்துல இருந்து அவங்க ஓடி போயிட்டாங்க. நீங்க ஜெயிச்சதா அறிவிச்சிட்டீங்க. தேர்தல் கமிஷன், ராணுவம், வனத்துறை, எல்லா அமலாக்கத்துறை, சிபிஐ, மொத்த இந்திய அரசையும் கொண்டு போய் ஒரு தொகுதியில குவிச்சு ஒவ்வொரு இடத்துலையும் வேட்பாளர்களை மிரட்டி எடுத்து அவங்கள வாபஸ் வாங்க. இது தேர்தலே இல்லையே, இது தேர்தலே இல்லையே. இந்த தேர்தல் எப்படி நியாயமானதா இருக்கும்? இந்த தேர்தல் கமிஷன் எப்படி நேர்மையானதா நடந்துட்டு இருக்கு அப்படின்றதான் நாம பாக்குறோம். இது தேர்தலே கிடையாது. சொல்லப்போனால் இது போன்ற ஒரு அயோக்கியத்தனமான ஒரு தேர்தல் வந்து மிக மோசடியான ஒரு தேர்தல் வந்து இதுவரைக்கும் நடந்ததாவே இல்லை. ஒரு பதினாறு வேட்பாளர்கள் களத்துல இருந்து போறாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு தேர்தல் கமிஷன் கேட்கணும் இல்லை. இது ஒரு ஜனநாயக திருவிழான்னு சொல்ற இல்ல, நீ ஒரு வாக்கு சதவீதத்தை அதிகரிக்கணும் அப்படின்றது உன்னோட ஆர்வம் தானே. அது தேசத்தை தேச சமுதாய நலன், தேசத்தை வந்து ஹெல்த்தியாக்கும் அப்படின்றது தானே உங்களோட நோக்கம், தேர்தல் கமிஷனோட நோக்கம் அதுதானே. அப்படி ஒரு பதினாறு வேட்பாளர்கள் களத்தை விட்டு ஓடி போறாங்க அப்படின்னா அவங்கள கூப்பிட்டு என்னப்பா பிரச்சனை, ஏன் போறீங்க அப்படின்னு கேட்கணும்ல. அதை நாங்க கேட்க மாட்டோம். ஓடுறவன்லாம் ஓடு, மிரட்டுறவன்லாம் மிரட்டு, பெட்டி வாங்குறவன்லாம் பெட்டி வாங்கு, அந்த பக்கம் சேர்றவன்லாம் சேர்ந்துக்கோ. இதுக்கு நீ நானூறு தொகுதியிலையும் bjp ஜெயிச்சாரு, modi வாரணாசியில ஜெயிச்சாருன்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே. இதுக்கு எதுக்கு தேர்தல் போட்டு இவ்வளவு பம்மாத்து இவ்வளவு கூத்து எதுக்கு? அதனால இது ஒரு பெரிய மோசடி தான் நடந்துட்டு இருக்கு. ரேபரேலி தொகுதியில rahul gandhi எடுத்த முடிவு வந்து மிகச்சிறந்த முடிவு, மிகச்சிறந்த ராஜதந்திரம். பாஜகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை rahul gandhi வந்து ஏற்படுத்தியுள்ளார் அப்படின்னு நினைக்கிறேன்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
வணக்கம்.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.